எல்லாத்துக்கும் வணக்கம். என்னடா அது அப்படி தலையில எண்ணெய் வச்சுக்கிட்டு நின்றுருக்காங்க பார்த்தீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போறோம். ஏன் பாப்பா, என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என்ன வீடியோ பார்க்க போறோம் பாப்பா?
ம்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்?
சமையல் வீடியோ.
சமையல் வீடியோ பார்க்க போறோம். வாங்க, சமையலுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இங்க பார்த்தீங்களா நாட்டுக்கோழி. சரிங்களா? நாட்டுக்கோழி இட்டு இருந்துக்கிறான். நாட்டுக்கோழி வறுவல். ஏன் பாப்பா, என்ன வறுவல்?
ம். நாட்டுக்கோழி வறுவல்.
என்ன இல்ல, நம்ம ஏரியாவில் இந்த ஈரோடு பக்கம் தானே நம்ம ஈரோடு பக்கத்துல பள்ளி வலை வறுவல். அதுல அதனால பள்ளி வறுவல் பண்ண போறோம். சரியா? பள்ளி வறுவலுக்கு உண்டான கறி, வெங்காயம், தக்காளி, மிளகா. மிளகா பார்த்தீங்களா எத்தனை இருக்குன்னு? மிளகா அவ்வளோ நிறைய போடுவாங்க, நிறைய போடுவாங்க. பள்ளி வலை வறுவல்னா மிளகா மட்டும் நிறைய போடுவாங்க. நாங்கள் வந்து குழந்தைகளாம் சாப்பிட்றதுக்காக வேணும்னு சொல்லிட்டு கம்மியாக போட்டுருவோம். சரிங்களா? இப்போ வந்து முதல் வேலை வந்து கெடாய் இல்லை, வடச்சட்டி. வடச்சட்டி வந்து சுத்தமாக கழுவி வச்சாச்சு. சரிங்களா? எண்ணெய் ஊற்றிடலாம்.
வடச்சட்டி நேரா வையி.
வடச்சட்டி முதல்ல நேராக வச்சுக்கணும்.
ம்.
இங்க வா, பக்கத்துல வா. எண்ணெய் வந்து எவ்வளவு ஊத்துறோம் பார்த்துக்கோங்க. நிறைய ஊற்றணும், கம்மியாக ஊற்றக்கூடாது.
கடாயில இவ்வளவு எண்ணெய் ஊத்திக்கிங்க.
கெடாயில வந்து வடச்சட்டியில வந்து இவ்வளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு பார்த்துக்கிட்டீங்களா?
ம்.
எடச்சட்டி இவ்வளவு எண்ணெய் ஊற்றிட்டு இது வந்து எண்ணெய் எப்படி எடுத்தீங்கன்னா அப்படியே மூடி வைக்கணும். இல்லைன்னா பூச்சியெல்லாம் வந்து உண்டு.
<laughs> நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய்.
சரிங்களா? எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கணும். சரிங்களா? எண்ணெய் நல்லா கொதிக்க விடணும்.
அடுத்தது என்ன போடணும்?
அடுத்தது என்ன போடணும்னா கடுகு போடக்கூடாது.
ம்.
கடுகு போட்டீங்கன்னா டேஸ்ட் போயிடுச்சு.
ம்.
இப்போ எண்ணெய் வந்து கொதிச்சான்னு பார்க்கணும். கொதிக்குது. சரியா? கொதிக்குதா இல்லையான்னு சொல்லி ஒரு கருவேப்பிலை போட்டு டெஸ்ட் பண்ணா தெரிஞ்சு போயிடுது. சத்தம் கேட்குது. சத்தம் கேட்குதுன்னா கொதிச்சுட்டுக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு பாத்தீங்களா? சவுண்ட் விடுது பாருங்க. இங்க பாருங்க. சரி, அது போட்டதுக்கு அப்புறம் கருவேப்பிலை முதல்ல போட்டு அப்படியே ரெண்டாவது வெங்காயம் பக்கத்துல கொண்டு வாங்கப்பா. கொதிச்சிருச்சுங்களா? அதுக்கப்புறம் கரண்டி எடுக்க கூடாது.
வேற என்ன செய்யறது?
இதான் இங்க தோசை
<laughs> இந்த மாதிரி கரண்டி எல்லாம் இருக்குது மாமா.
இல்ல, இந்த மாதிரி எடுத்து முதல்ல ஒரு கழுவு கழுவிக்கணும்.
மரக்கரண்டி எல்லாமே. ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா வட்டசொம்பு கழுவுறப்போ அந்த அதுக்கு உண்டான சோப்பு போடுற சோப்பை போட்டு கழுவுவாங்க. அப்போ வந்து அவசரத்தில் கழுவுவாங்க. என்ன செய்யாது, அப்பப்போ அந்த கிழ சொட்ட சொட்டையா இருக்கு. அதனால வந்து அந்த மறுபடியும் போட்டு கழுவிக்கிங்க, வேற முடியும். கொஞ்சம் ஆயிடுச்சா? அடுத்தது வந்து தக்காளி போட போறோம்.
தக்காளி, இஞ்சி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாங்களே ரெடி பண்ணது.
ம்.
ரெடிமேட் இல்லை, சொந்த தயாரிப்பு.
ஆமா, வந்து தயாரிச்சு
சொந்த தயாரிப்பு போட்டாச்சா?
இஞ்சி ரெண்டு போட்டு.
இஞ்சியுமே தக்காளி பழமும் போடணும், போட்டாச்சு. அடுத்தது மிளகா, அந்த நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா மிளகா, இதா வர மிளகா.
ம்.
உள்ள இருக்கிற விதையை அங்க எடுத்துடணும். விதையோட இது போட்டுறாதீங்க, அவ்வளவுதான், வாயிலேயே வைக்க முடியாது.
ஆ, அவ்வளோதான். சும்மாவே பின்னாடி எரியுது.
எல்லாத்தையும் போட்டு
வணக்கம் வணக்கம்.
ஒரு வணக்கம் வணக்கம். இந்த மாதிரி கருத்துணியில எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கம்பி இருக்கு பாத்தீங்களா, இந்த கம்பியை தான் பிடிக்கணும். சரியா? பாருங்க, இது நல்லா வதக்கணும். இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது பேர் தான் வதக்கணும்னு சொல்றாங்க. இது பேரு
ஒரு 20 நிமிஷம் வணக்கம்.
20 நிமிஷம் நல்லா நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். பாத்தீங்களா, வெந்துச்சா? அப்புறம் இங்க சிக்கனை வந்து ஆல்ரெடி அவங்க கழுவி தான் கொடுப்பாங்க. நாம் ஒரு டைம் கழுவிக்கணும். சரியா? இங்கே கழுவி அடிச்சாச்சா? கழுவிட்டு நல்லா இப்படி நல்லா புழிஞ்சு தண்ணி நல்லா புழிஞ்சு விட்டுக்கணும். புழிஞ்சு விட்டுட்டு போட்டுருங்க இதில். சரியா?
சத்தமா தான் பேச.
சத்தம் அதாவது நல்லா இப்படி புழிஞ்சு விட்டு போட்டுறணும். சரியா? புழிஞ்சு விட்டு போட்டதுக்கு அப்புறம் இந்த தண்ணி கீழே ஊற்றக்கூடாது.
ம். ம்.
சரிங்களா? இது பத்திரமா வச்சுக்கணும்.
ம்.
ஏன்னா அது எங்களுக்கு காவக்காரர் ஒருத்தர் ஒரு ஜீவனுக்காக, அவருக்காக.
யாருக்கு? யாருக்கு? ஒரு ஜீவனுக்கு.
ஏன்னா அவர் வந்து வார வாரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் எடுக்கணும்னா இந்த சிக்கனை கழுவணுமா, இந்த தண்ணி டேஸ்ட் பண்ணுவார், நல்லா குடிப்பார்.
தூங்கிட்டு இருக்கிறாருன்னா
தூங்கிட்டு இருக்காரு, வெடி வெடி காவ காத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் என்ன போடுறோம்னு பார்த்தீங்கன்னா வடச்சட்டியை பிடிச்சிக்கலாம், பிடிக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி. இது பார்த்தீங்களா, மஞ்சள் பொடி எதுக்கு போடுறாங்கன்னு தெரியாது எனக்கு, பொம்பளை கேட்டதும் தெரியும். சரி, எல்லாரும் போடுறாங்க,
சமையல் கட்டு பக்கம் வந்தா தானேப்பா தெரியும் எதுக்கு போடுறோம் எது.
எல்லாரும் போடுறாங்க, நானும் போடுறேன். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி போட்டாச்சா?
ம்.
மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறம் சிக்கன் பொடி போடுறோம்.
ம்.
சிக்கன் பொடி பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். நான் இப்படி தான் போடுவேன். ஏன்னா குத்து மதிப்பாக போட்டோம்னா காரம் ஓவராக ஏறி. இங்கே இருந்து 1 2 3
கம்மியா போடு, காரம் அதிகமா.
4 ஸ்பூன் போடுவேன் சிக்கன் பொடி. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கறி மசால் பொடி, இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
2 ஸ்பூன் போட்டாச்சா? அடுத்தது உப்பு. உப்பு வந்து கரெக்டாக போட்டுக்கணும். ரொம்ப ஓவராக போட்டிங்கன்னா அப்புறம் பத்துனா கூட போட்டுக்கலாம். ரெண்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டாச்சு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணோம்னா இதைய நல்லா வதக்கிக்கலாம்.
தீ வேகமாக
தீ வேகமாக வச்சுக்கணும் முதல்ல, அதை மறந்துடாதீங்க.
நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த காரமெல்லாம் போய், காரம் உப்பெல்லாம் போய் அந்த கறியில் சேர்ற வரைக்கும்
இது ஒரு 10 நிமிஷம் வதக்கணும்.
10 நிமிஷம் வதக்கணும். சரிங்களா? நல்லா அப்படி வதக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். ஒரு கால் மணி நேரத்துக்குனாச்சுன்னா வதக்கணும். ஏன்னா இது நாட்டுக்கோழி, நல்லா கொஞ்சம் அந்த மசால் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே கொஞ்சம் அந்த கறியில் போய் நல்லா ஊறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் வித்தியாசம் இல்லைங்களா? இது நல்லா வதக்கினதுக்கப்புறம் கால் மணி நேரம் ஆகி, கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
கால் மணி நேரம் ஆச்சு. ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறோம்னு நல்லா ஒரு சொம்பு தண்ணி இல்லை, 2 சொம்பு தண்ணி ஊற்றணும். பார்த்தீங்களா? 2 சொம்பு ஊற்றியாச்சா? இன்னொரு அரை சொம்பு ஊற்றிடலாம். சரிங்களா? அரை சொம்பு ஒரு கால் சொம்பு தண்ணி நிறைய ஊற்றிங்கன்னா பிரச்சனை இல்லை. நல்லா கறி நல்லா நல்லா பொசு பூவாட்டம் அப்படியே மல்லி பூவாட்டம் கறி அப்படியே மல்லி பூவாட்டம் நல்லா வெந்துடும்.
பூ வாட்டம் வெந்துடும். பூ வாட்டம்.
சரிங்களா? இது வந்து தண்ணி ஊற்றியாச்சா? தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இது நல்லா ஒரு அலாசிக்கலாம். கரண்டு போயிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம நல்லா அப்படி பூரா அலாசி விட்டுட்டு, சரிங்களா? அலாசி விட்டுட்டு இதை மூடி வச்சணும். 1.5 மணி நேரம் ஆகும் வேகிறதுக்கு. நாட்டு கோழிங்கனால 1.5 மணி நேரம் ஆகும். பிராய்லர் கோழியாக இருந்தால் ஒரு 3/4 மணி நேரத்தில் வெந்து ஏவாப்பா.
ம். பிராய்லர் கோழியெல்லாம் சாப்பிடக்கூடாது.
பிராய்லர் கோழி முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அடுத்து இந்த மடச்சட்டி மூடி வைக்கிறதே ஒரு தட்டு இருக்குங்களா, இங்கே வச்சு மூடி விட்டுலாம்.
வடிச்சிட்டு நேராக வை, நல்லா அலசிட்டியா?
அலாசி மூடி வச்சிடலாம்.
ம்.
சரிங்களா? மடச்சட்டி நேராக வச்சுட்டு போயிருங்க. கொதிச்சு கிதிச்சு அப்புறம் டொப்பம் கீழே வந்துட போகுது, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. சரியா?
சரி, ஓகே.
மூடி வச்சாச்சா? இதை வந்து ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரமா ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து எடுத்து அலாசி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா கறி அடி பிடிச்சிட்டு கறி வந்து ஒரே இடத்துல நின்றுருக்கு, கொதிச்சுட்டே இருக்கு.
இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ம்.
அப்புறம் கீழே வந்து ஆயிருக்கு. கலரி விட்டிங்கன்னா மற்ற கறியெல்லாம் நல்லா வேகாது. கால் மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து அலாசி விட்டே இருக்கணும். சரிங்களா?
வெந்துருச்சா இல்லையான்னு பார்த்துடலாங்களா? ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒருக்கா தண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போ தான் கலரி முடித்தேன். இங்கே பார்த்தீங்களா, தண்ணி அந்த அளவுக்கு நல்லா சுண்டிடணும். தண்ணி கொஞ்சம் லைட்டாக சுண்டினதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை இருக்குல்லங்க, உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கிறனா போட்டுக்கலாம், போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கு. இது நல்லா கிளறி விட்டாச்சு. அந்த கொத்தமல்லி தழை போட்ட உடனே ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கிளறி விட்டுக்குங்க. சரிங்களா?
ஆமாம்.
அந்த 2.5 சொம்பு தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வேகணும் கறி. அப்போ தான் கறி டேஸ்ட் வருதுன்னு டேஸ்ட் வராது. ஏவாப்பா பூ மாதிரி இருக்கும்.
ம். பூ மாதிரி வெந்துருச்சு.
சரி, ஓகே. இதை நம்ம தட்டில் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
ம்.
வாங்க.
சரி.
கறி பூ மாதிரி வந்துருச்சு. ஆமாயிலே போய் இந்த கறி நல்லா வெந்துருச்சுல்ல?
ம். நல்லா வந்துருச்சு.
எடுத்து சாப்பிட்டு பார்த்தியா இல்லையா? டேஸ்ட் பார்த்தலாமா?
ம்.
ம், அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி வெந்துருச்சு. நல்லா இருக்குதா கறி வறுத்தது?
நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குதா? சொல்லி வாங்கிட்டேன்.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
பாருங்க, இந்த மாதிரி சமையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
ஓகே.
மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிங்களா?
தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோவை பாருங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.